ஹாய் கைஸ், இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பைரவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கதாதர பைரவர். இந்த பைரவருடைய பேர்லயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். கதாதர அப்படின்னா அவர் என்ன வச்சிருப்பாருன்னா கதை வச்சிருப்பாரு. அந்த கதைன்றது என்னன்னா இந்த லிட்ரலான கதை கிடையாது, நம்மளுடைய தீய கர்மாக்களை அழிக்கக்கூடிய கதை. இப்போ நம்ம வந்து எது வேணா ஓட்டிடலாங்க. உங்களுக்கு வந்து என்ன வேணா இருக்கு பிரச்சனை அப்படின்னா என்னன்னா அதோடைய சூக்ஷமம் வந்து என்னன்னா ஒரு கர்மாவா தான் இருக்கும். தீய கர்மா ஏதோ இருக்கு, அதனால வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு சில கெட்டதுகள் நடக்குது. அதுக்கு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பைரவரை வணங்கினா அந்த தீய கர்மானால ஏற்படக்கூடிய நீண்ட நாள் தடைகள், கடன் பிரச்சனைகள், எதிரி, இல்லைன்னா தீய ஆத்மா தொந்தரவு இதெல்லாம் தூர போயிடும். அடுத்தது இந்த கதாதார பைரவரின் அருளால் தன்னம்பிக்கை, தைரியம், வேகமான முடிவெடுக்கும் திறன், எதிரிகளை வெல்லும் ஆற்றல் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். நீதியை நிலைநிறுத்தும் தொழில்களில் போலீஸ், பாதுகாப்பு, சட்டம், உண்மை பேசும் வழி இவங்களுக்கெல்லாம் வந்து இவருடைய அருள் என்னைக்கும் பரிபூரணமா இருக்கும். அவங்க தப்பு பண்ணாங்கனாலே அவங்கள திருத்தக்கூடிய தன்மையும் இந்த கதாதர பைரவருக்கு பொறுப்பு கிடையாது, அவருடைய வேலையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவரை வந்து நம்ம வழிபட வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் கதாதர பைரவாய நமக, இல்லைன்னா ஓம் ஹ்ரீம் கதாதராய நமக அப்படின்னு சொன்னா போதுமா. மிக்க நன்றி.